விபீஷணனும் ரங்கநாதர் விக்கிரகமும் ஸ்ரீரங்கம் வரலாறு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாதப் பெருமாளின் சிலை ரங்க விமானம் எப்படி அயோத்தியிலிருந்து காவிரி கரைக்கு வந்தது என்பதைச் சொல்லும் முக்கியமான கதை இதுதான். 1. ராமர் அளித்த பரிசு. இந்த ரங்கநாதர் விக்கிரகம் முதலில் பிரம்மாவால் வணங்கப்பட்டு அதன் பிறகு சூரியக் கடவுளுக்கும் பின்னர் அயோத்தியை ஆண்ட இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்களுக்கும் கிடைத்தது. இது இவர்களின் குலதனமாக இருந்தது. இராவணனை வென்ற பிறகு ராமபிரான் தனக்கு மிகவும் உதவிய விபீஷணனுக்கு விலைமதிக்க முடியாத பரிசை கொடுக்க விரும்பினார். அதனால் ரங்கநாதப் பெருமாள் வீற்றிருந்த அந்த ரங்க விமானத்தை கோபுர விமானம் போன்ற அமைப்பு அன்புடன் விபீஷணனிடம் கொடுத்தார். 2. நிபந்தனையும் பயணமும். ராமன் விபீஷணனிடம் ஒரு முக்கிய நிபந்தனை விதித்தார். நீ இலங்கை போய்ச் சேரும் வரை இந்த ரங்க விமானத்தை எந்த இடத்திலும் தரையில் வைக்கக்கூடாது. ஒருவேளை வைத்தால் அது அங்கேயே நிலைத்துவிடும். விபீஷணன் அந்த புனிதமான விமானத்தை சுமந்து கொண்டு தெற்கு நோக்கி இலங்கை செல்லத் தொடங்கினான். மூன்றாம் காவிரி கரையில் நிறுத்தப்பட்டது. விபீஷணன் காவிரியின் பாய்ந்தோடும் அழகிய இடமான ஸ்ரீரங்கத்தை அடைந்தபோது அவனுக்கு தினமும் செய்ய வேண்டிய மாலை நேர சடங்குகள், சந்தியா வந்தனம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. விமானத்தை தாங்க ஆள் வேண்டுமே என்று பார்த்தபோது அங்கே ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்தான். இந்தச் சிறுவன் வேறு யாருமல்ல, ரங்கநாதர் இந்த சோழ தேசத்திலேயே தங்க வேண்டும் என்று தேவலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட விநாயகப் பெருமான் ஆவார். விபீஷணன் அந்தச் சிறுவனிடம், நான் திரும்பி வரும் வரை இதை தரையில் வைக்காமல் தாங்கிக் கொண்டிரு என்று சொல்லிவிட்டு நீராடச் சென்றார். 4. விக்கிரகம் நிலை பெறுதல். விபீஷணன் திரும்பி வர தாமதமானதால் சிறுவன் விநாயகர் சைகை மூலம் 3 முறை அழைத்தான். விபீஷணன் வராததால் அந்தச் சிறுவன் விமானத்தின் பாரம் தாங்காமல் அதை சட்டென்று காவிரி கரையில் வைத்து விட்டான். விபீஷணன் ஓடி வந்து பார்க்கும்போது அந்த விமானம் தரையில் ஆழமாகப் பதிந்துவிட்டது. அவன் எவ்வளவு முயன்றும் அதை பெயர்க்க முடியவில்லை. கோபத்தில் அந்தச் சிறுவனின் நெற்றியில் ஓங்கி அடித்தான். இன்றும் ஸ்ரீரங்கம் அருகே இருக்கும் ஒரு விநாயகர் சிலையில் அந்த அடிப்பட்ட தழும்பைக் காணலாம். 5. தெற்கு நோக்கிய அருள். அப்போது ரங்கநாதர் விபீஷணனுக்கு காட்சியளித்தார். இந்த காவிரி ஆற்றங்கரையும் இந்த பூமியும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. தர்மவர்மா சோழனுக்கும் இங்கிருக்கும் மக்களுக்கும் அருள் செய்ய நான் இங்கேயே நிரந்தரமாக தங்க விரும்புகிறேன் என்று கூறினார். விபீஷணனின் வருத்தத்தை போக்க ரங்கநாதர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். நான் எப்போதும் தெற்கு நோக்கி சயனித்திருப்பேன். என் பார்வை எப்போதும் இலங்கையை, உன் ராஜ்யத்தை நோக்கியே இருக்கும்.
இதனால்தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாதப் பெருமாள் மட்டுமே சயனத் திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி தட்சிணமுகமாக அருள் பாலிக்கிறார். பிறகு அந்த விக்கிரகத்தைச் சுற்றி கோயிலை சோழ மன்னர்கள் கட்டி எழுப்பினர். உங்கள் ஊரின் உங்கள் குலதெய்வம் பெயர் கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.